ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இறை நிலைப்பாடு வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிரபஞ்ச ஈர்ப்பு விதி மூலயமா நம்ம வாழ்க்கையில் பல மாற்றங்களை கொண்டு வர்றதுக்காக நம்ம பிரபஞ்சத்தோட இணைய முயற்சி பண்ணுறோம் அப்படின்னா, நாம் நமக்குள்ளே செயல்படுற உள்ளுணர்வை உன்னிப்பாக கவனிக்கணும். இந்த பிரபஞ்சம் ஒரு எழுபது சதவீதமான விஷயங்கள் உங்களுக்கு தேவையானதை உங்கள் ullunrvu மூலியமாகவே வழிகாட்டும். அதை பற்றி நம்ம கொஞ்சம் டீட்டெயிலாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் ஏதோ ஒரு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, ஏதோ ஒரு விஷயத்தில் கவனமாக பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அந்த சமயத்தில் திடீர்னு ஏதோ ஒரு விஷயம் ஒரு உள்ளுணர்வாக உங்ககிட்ட சொல்லும். அந்த உள்ளுணர்வு என்ன சொல்லுதோ டக்குன்னு நீங்கள் அதை கவனம் செலுத்தி அதை போய் பாருங்கள், அதை போய் செய்யுங்க. இல்லை ஏதாவது ஒரு எச்சரிக்கை கூட இருக்கலாம், ஓகேங்களா? அதாவது நம்ம பிரபஞ்சத்தோடு கனெக்ட் பண்ணுறோம், நம்ம எண்ணங்கள் நம்ம உணர்வுகள் இதெல்லாம் பிரபஞ்சத்தோட கனெக்ட் பண்ணுறோம் அப்படின்னா சில நல்லது கெட்டது கூட உள்ளுணர்வாக உங்களுக்கு உணர்த்தும். ஏன்னா நீங்கள் பிரபஞ்சத்தோட உங்கள் எண்ணங்களும் சிந்தனைகளும் இணைக்கும்போது உங்களை சுற்றி நடக்க போகிற ஏதோ ஒரு விஷயத்துக்கான முன் எச்சரிக்கைகள், இல்லை நீங்கள் பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்ட ஏதோ ஒரு வழிமுறைகள், இப்படி ஏதாவது ஒரு விஷயத்த உங்களுக்கு உள்ளுணர்வாக பிரபஞ்சம் உணர்த்திக்கிட்டே இருக்கும். நீங்களே உங்கள் வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் இது அனுபவத்தில் வந்திருக்கும். அக்கம் பக்கத்தில் ஏதோ ஒரு சத்தம் கேட்டிருக்கும், உங்கள் உள்ளுணர்வு போய் பாரு அப்படின்னு சொல்லியிருக்கும். நீங்கள் அசால்ட்டாக பார்க்காம உங்கள் வேலையை பார்த்துக்கிட்டு இருந்திருப்பீங்க. கொஞ்ச நேரம் கழித்து அக்கம் பக்கத்துலலாம் ஏதோ சண்டை போல் சத்தமாக கேட்கும். அதுக்கப்புறம் நீங்கள் போய் பார்த்துருப்பீங்க, அங்கே யாராவது தவறி விழுந்திருப்பாங்க. அந்த விழுந்தவர் ரொம்ப நேரமாக யாருமே ஹெல்ப்புக்கு வராமல் கஷ்டப்பட்டிருப்பாங்க. ஆனால் அவர் விழுந்த உடனே ஓடி போய் உன்னை பார்க்க சொல்லி இந்த பிரபஞ்சம் ullunrvu மூலியமாக சொல்லியிருக்கும். நீங்கள் எல்லாம் முடிஞ்ச பிறகு கடைசியாக நீங்கள் அப்புறம் சொல்லுவீங்க, எனக்கு அப்போவே ஏதோ ஒரு சத்தம் கேட்டுச்சு, நான் தான் சரியாக கவனிக்கலை அப்படின்னு சொல்லியிருப்பீங்க. இந்த மாதிரி நிறைய பேரோட வாழ்க்கையில் நிறைய சம்பவங்கள் இந்த மாதிரி உள்ளுணர்வு சொல்லி அதை செய்யாமட்டு அதுக்கப்புறம் அது தவறுதலாக நடந்து போய் அடடே முன்கூட்டியே நமக்கு இந்த யோசனை வந்துச்சு, நம்ம செய்யாமல் விட்டுட்டுமே அப்படின்ற மாதிரிலாம் தோன்றி இருக்கும். இது நிறைய குழந்தை வளர்ப்பு விஷயத்தில், அடுப்பு சமைக்கிற இடத்துல, ரோட்டில் நம்ம ட்ராவல் பண்ணுற இடத்துல, ஏதாவது ஃபங்க்ஷன் போகிற இடத்துல, இப்படி நம்ம பிரபஞ்சத்தோடையும் இயற்கையோடையும் எப்பெல்லாம் அதிகமாக கனெக்டடாக இருக்குமோ அங்கெல்லாம் இந்த பிரபஞ்சம் நமக்கு நிறைய விஷயங்கள் முன்னெச்சரிக்கை கொடுத்துக்கிட்டே இருந்திருக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நிறைய பார்த்துருக்கீங்க, உணர்ந்திருக்கீங்க அப்படின்னா நிச்சயமாக law of attraction உங்களுக்கு ரொம்ப சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். ஏன் அப்படின்னா ஆல்ரெடி நீங்கள் ஒரு தொண்ணூறு சதவீதம் நீங்கள் பிரபஞ்சத்தோட கனெக்டடாகவே இருக்கீங்கன்னு அர்த்தம். நீங்கள்லாம் இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்ட விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்காக உங்கள் உள்ளுணர்வு மூலியமாகவே பல வழிமுறைகளை கொடுத்துக்கிட்டே இருக்கும். பல முன்னெச்சரிக்கைகள்லாம் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதையெல்லாம் நீங்கள் அசால்ட்டாக விட்டுடாதீங்க. ரொம்ப கேர் பண்ணி அது என்ன சொல்லுதோ டக்குன்னு முயற்சி பண்ணி பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். ullunrvu சொல்கிற அந்த டைமிங்லேயே நீங்கள் முயற்சி பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? யாருக்காவது ஃபோன் பண்ணி கேட்கணும் அப்படின்னு சொல்லுதா ஃபோன் பண்ணி கேட்டுடுங்க. இல்லை நேரடியாகவே இருக்காங்க அவங்கக்கிட்ட கேட்கணுன்னு ullunrvu சொல்லுது, ஆனால் நீங்கள் தயங்குறீங்க அப்படின்னா தயங்கவே தயங்காதீங்க. என்ன உங்கள் ullunrvu சொல்லுதோ நீங்கள் கேட்டுடுங்க, பேசிடுங்க, சொல்லிடுங்க. ullunrvu சொல்கிறத நீங்கள் செய்யறதுக்கு ஒருபோதும் தயங்காதீங்க. ullunrvu எப்பவுமே உங்களுக்கு ஒரு தப்பான வழி காட்டாது. ஓகேங்களா? இது பிரபஞ்சத்திலிருந்து வரக்கூடிய தகவல். ஆனால் அது ullunrvu சொல்லுதா உங்கள் எண்ணங்கள் சொல்லுதா அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவாக தெரியணும். சில சமயம் நம்ம ஏதோ ஒரு விஷயத்தை நினச்சிக்கிட்டே இருப்போம், அதை பற்றின எண்ணங்கள் வரும். ஓகேங்களா? அந்த எண்ணங்களும் உள்ளுணர்வும் ஒன்று கிடையாது. எண்ணங்கள் நீங்கள் சிந்திக்கிறதுனால வரக்கூடிய விஷயம். நீங்கள் எதை பற்றி தீவிரமாக சிந்திச்சுக்கிட்டு இருக்கீங்களோ, இப்போ ஏதோ ஒரு பிரச்சனை அதை பற்றியே நீங்கள் சிந்திச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதன் மூலிமா உங்களுக்கு ஏதோ ஒரு எண்ணங்கள் திடீர்னு வரலாம். ஆனால் உண்மையிலேயே அது ullunrvu கிடையாது. அது உங்களுக்கு நீங்கள் சிந்தித்ததன் மூலிமா ஏதோ ஒரு எண்ணம் வருது. அப்படி திடீர்னு வரக்கூடிய எண்ணங்கள் உங்களுக்கு நல்லதும் செய்யலாம், தீமையும் செய்யலாம். ஒரு குழப்ப நிலையில் ஒரு விஷயத்தை நம்ம சிந்திச்சுட்டு இருக்கும்போது திடீர்னு ஏதோ ஒரு எண்ணம் வரும். ஓகேங்களா? அதை சம்மந்தமாகவே வரும். திடீர்னு இப்படி பண்ணி பாருன்ற மாதிரி வரும். அது நல்லதும் உங்களுக்கு நடக்கலாம், தீமைகளும் உங்களுக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் ullunrvu வேறு, எண்ணங்கள் வேறு. இதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். உதாரணத்துக்கு உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, முதல் முறையாக நிலவில் காலடி வச்சது நீல் ஆம்ஸ்ட்ராங்கிறது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அவருக்கு முன்னாடியே அவருடைய சீனியர் தான் நிலவில் முதல் முறையாக இறங்க வேண்டியவர். அவர் இறங்க சொல்லி பூமியிலிருந்து உத்தரவு போன உடனே அவர் இறங்கவே இல்லையா. ஒரு சில செகண்டு யோசிச்சாராம். அவர் யோசித்து அப்படியே நின்னதுனால ரெண்டாவது உத்தரவாக நீல் ஆம்ஸ்ட்ராங் இறங்க சொல்லி பூமியிலிருந்து உத்தரவு போயிருக்கு. அவர் உத்தரவு கிடைச்ச உடனே ஒரு செகண்ட் கூட யோசிக்காம டக்குன்னு இறங்க ஆரம்பிச்சிட்டாராம். அதனால தான் இது வரைக்கும் நிலவில் எத்தனையோ பேர் போயிட்டு வந்தாலும் முதல் முறையாக காலடி வைத்தவர் நீல் ஆம்ஸ்ட்ராங்ன்ற பேர் இன்னமும் நிலைச்சி நிற்குது. இதில் ஏன் அந்த சீனியர் இறங்கலை அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் இறங்கும்போது நம்ம இந்த நிலவு எப்படி இருக்குன்னு தெரியாது, எந்த மாதிரியான நிலப்பரப்பு, நம்ம ஒருவேளை கால் உள்ளே வச்ச உடனே நம்மளை உள்ளே இழுத்துக்குமா, இல்லை பற்றி எரிஞ்சிருவோமா இப்படின்னு கொஞ்சம் யோசிச்சிருக்காரு. ஏன்னா இது பூமி கிடையாது, வேற ஒரு கிரகம் முதல் முறையாக வந்திருக்கும், இங்கே என்ன நடக்குன்னு தெரியாதே அப்படிங்கிற ஒரு பயத்தில் அவருக்கு ஒரு எண்ணங்கள் வந்திருக்கு. நல்லா புரிஞ்சுக்குங்க, இது ullunrvu கிடையாது, எண்ணம். அவருக்குள்ளே இருந்த அந்த பயம் இந்த மாதிரியான எண்ணங்களை தோற்றுவித்து அவரை இறங்க விடாமல் பண்ணிருச்சு. ஓகேங்களா? பயத்தால் வரும் எண்ணங்கள் நம்மளை மேலும் நம்மளை வந்து குழப்பிக்கிட்டு தான் இருக்கும். ஓகேங்களா? ஆனால் ullunrvu, பிரபஞ்சத்தின் மூலியமாக வரக்கூடிய ullunrvu ஸ்ட்ராங்காக நீ இதை போய் செய்யி, இதை சொல்லு அப்படிங்கிறத ரொம்ப ஸ்ட்ராங்காக அதில் குழப்பாமல் சொல்லும். அப்படி உங்களுக்கு ullunrvu தான் சொல்லுதுன்னு உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சது அப்படின்னா அந்த பிரபஞ்ச தகவலை ஒருபோதும் வீணாக்காதீங்க, தாமதப்படுத்தாமல் உடனடியாக செயல்படுத்துங்க. ஏன்னா உங்களுக்கு அந்த பிரபஞ்சம் நீங்கள் கேட்ட விஷயங்களை அடையிறதுக்கான வழியாக கூட உங்களுக்கு ullunrvu மூலியமாக கொடுக்கலாம். சில சமயங்களில் இந்த ullunrvu சொல்கிறத நம்ம சரியாக நம்ம கேர் பண்ணிக்கல, மதிக்கலை, இல்லை செய்யாமல் விட்டோம், இல்லை கண்டுக்காமல் விட்டுட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய இழப்பை கூட நம்ம சந்திக்க வேண்டியது வரலாம். அதனால் உங்கள் ullunrvu சொல்கிறத உன்னிப்பாக கவனித்து அதை செயல்படுத்துங்க. நிச்சயமாக உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான ரிசல்ட்டு கிடைக்கும். சரி, ஓகே, நான் இந்த உள்ளுணர்வுலாம் என் வாழ்க்கையில் நான் பெருசாக எல்லாம் நான் சந்தித்தது கிடையாது. உள்ளுணர்வுனா அது எப்படி இருக்குன்னு கூட நான் ஃபீல் பண்ணதே கிடையாது அப்படிங்கிறவங்க உங்கள் உள்ளுணர்வை தூண்டுறதுக்கு ஒரு சில டிப்ஸு சொல்கிறேன், நீங்கள் அதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். நிச்சயமாக உங்கள் ullunrvu பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆகும். நைட்டு நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு சில கேள்விகளோட தூங்குங்க. அதாவது நீங்கள் பணக்காரனாக ஆகிறதுக்கு எப்படி, இல்லை எனக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு எப்படி, இல்லை அதிகப்படியான சம்பளம் வாங்குறது எப்படி, இல்லை ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு தேவைகள் நிறைய இருக்கும் இல்லையா, அதையெல்லாம் அடையிறது எப்படி அப்படிங்கிற மாதிரியோ, இல்லை உங்களுக்கு ஏதாவது குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்கலாம், ஏதாவது ஒரு தீர்வு கிடைக்காம நீங்கள் தவிச்சிக்கிட்டு இருக்கலாம். ஓகேங்களா? இதுக்கெல்லாம் என்ன விட, இது எப்படி நம்ம இது சரி பண்ணுறது, இது எப்படி நம்ம கொண்டு வர்றது அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியோடு நீங்கள் நைட்டு தூங்குங்க. நீங்கள் காலையில் எந்திரிச்சு அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளேயோ இல்லை ஒரு வாரத்துக்குள்ளேயோ உங்களுக்கு அதற்கான ரிசல்ட்டு, அதற்கான தெளிவு உங்களுக்கு ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களுக்கு கிடைக்கும். டிவி மூலியமாகவோ மொபைல் மூலியமாகவோ இல்லை மற்றவங்க ஏதாவது வாண்டடாக வந்து அதை பற்றி உங்ககிட்ட பேசுவாங்க.
உங்கள் கேள்விக்கான விடையாக அவங்க ஒரு கிளியாரிட்டி கொடுத்துட்டு போவாங்க. ஓகேங்களா? இதை நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணி கேள்வி கேட்டு உங்களுக்கு விடை கிடைச்சி இதை நீங்கள் தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ullunrvu நீங்கள் கேள்வி கேட்காமலேயே உங்களுக்கு தேவையான விஷயங்கள் ullunrvu மூலியமாக உங்களுக்கு கொடுக்கும். ஓகேங்களா? இப்படி தொடர்ச்சியாக நீங்கள் உள்ளுணர்வை பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா இந்த பிரபஞ்சம் நேரடியாக உங்ககிட்ட ullunrvu மூலியமாக பேசிக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு தேவையான விஷயங்கள் என்னவோ அதற்கான வழியை காமிச்சிக்கிட்டே இருக்கும். இதன் மூலியமாகவே பிரபஞ்சத்தை பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான எல்லா மாற்றத்தையுமே உருவாக்கிக்க முடியும். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் நிறைவாக சொல்ல வர விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மக்கிட்ட இருக்கிற மிகப்பெரிய சக்தி வாய்ந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ullunrvu. இந்த ullunrvu நம்ம உள்ளுக்குள்ளவே கேள்விகள் கேட்க கேட்க இந்த ullunrvu ஆட்டோமேட்டிக்காக செயல்பட தொடங்கும். அப்படி செயல்பட தொடங்கிருச்சு அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் எந்த ஒரு முடிவு எடுக்கிறதுக்கும் குழப்பப்பட வேண்டியதில்லை. ரொம்ப தெளிவான முடிவுகள் நம்மளால் எடுக்க முடியும். நம்ம வேறு யாருக்காவது ஆலோசனை சொல்லணும் அப்படின்னா கூட கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் அக்குரூட்டியாக நம்மளால் சரியாக சொல்ல முடியும். சில முடிவுகள் அட்டன் டைமில் நம்மளால் எடுக்க முடியும். அவ்வளோ அக்குரூட்டியாக கரெக்டாகவும் அது அமையும். நமக்கு நடக்கிற இல்லை மற்றவங்களுக்கு நடக்கிற சம்பவங்கள் இது ஏன் நடக்குதுன்னு புரியல அப்படிங்கிற வார்த்தைக்கே நம்மக்கிட்ட இடம் இருக்காது. எது நடந்தாலும் இது ஏன் நடந்தது, ஏன் நடக்குது அப்படிங்கிறத ஈஸியாக நம்மளால் புரிஞ்சிக்க முடியும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த இந்த உள்ளுணர்வை நிச்சயமாக நீங்கள் பயன்படுத்துங்க. உங்கள் வாழ்க்கையில் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றம் ஏற்படுவதை நீங்கள் கண்கூட உணர்வீங்க. சமீபத்தில் இந்த ullunrvu சம்பந்தமாக ஒரு படம் கூட வந்திருக்கும். சிவகார்த்திகேயன் பிரதர் நடித்த மாவீரன் படம். அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ullunrvu அந்த படம் ஃபுல்லாக அவர்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கும், அவரை வழி நடத்திக்கிட்டே இருக்கும். ஆனால் அவருக்கு வாய்ஸாக கேட்குற மாதிரி அந்த படத்தில் காமிச்சிருப்பாங்க. ஆனால் உண்மையிலேயே ullunrvu ஒரு வாய்ஸாக கேட்காது, அது ஒரு உணர்வாக தான் நமக்கு தெரியப்படுத்தும். அந்த படத்தில் ullunrvu வாய்ஸாக விஜய் சேதுபதி பிரதர் தான் பேசியிருப்பார். இது கூடுதல் செய்தி. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸு, இந்த வீடியோ கூட நீங்கள் ஏற்கனவே ullunrvu சம்பந்தமாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு யாராவது நினச்சிருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ கூட உங்ககிட்ட கொண்டு வந்து காட்டுறதுக்கு காரணமாக கூட அது இருக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நல்லதொரு தகவலோடு சந்திப்போம். மிக்க நன்றி.